வாசாலம் பங்கும் லங்கயதே கிரி யத்கிருபா தமகம் வந்தே.
அமைதியா இருங்க.
யாருடைய கிருபையானது முடவனை மலை தாண்ட வைக்கிறதோ, யாருடைய கிருபையானது ஊமையை பேச வைக்கிறதோ, அந்த பரமானந்த மாதவனின் தாள்களை தொழுகிறேன். எனது அன்பு குழந்தைகளே, இன்று ஒரு முக்கியமான நாள். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், எழுத்தறிவித்தல். இது யாருடைய வார்த்தை என்று உங்களுக்கு தெரியுமா? மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவருடைய வார்த்தையினால் அந்த ஒரு வரியை எடுத்துக்கொண்டு தானாகி தானல்லதொன்றுமில்லா தன்மையனாய் எவ்வ வைக்கும் தலைவனாகி. அங்க பாருங்க, யாரு உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமர். அவர் மாதிரி பொருள் ஈட்டி நல்லது செஞ்சு அவங்க குடும்பம் அவங்க கோத்திரம் எல்லாம் வளர்க்கறதுக்கு ஏழு தலைமுறை சொத்து சேர்க்கல அவர். இந்த குழந்தைகளுக்காக என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? தானாகி தானல்லதொன்றுமில்லா தன்மையனாய் எவ்வ வைக்கும் தலைவனாகி வானாகி வலியனலாய் நூலுமாகி மலர்தலைய உலகாகி மற்றுமாகி பேசுகின்ற நானாகி தேடுகின்ற நானாகி என் இறையாய் நின்றோ என்னை நாயடியேன் எவ்வாறு நவிற்றுமாறு. அது மாதிரி ஒரு புண்ணிய ஆத்மா இந்த ஒரு பெரிய கோயிலை கட்டி கொடுத்து அதுல வழிபடுற தெய்வங்களா நீங்க இருக்கிறீங்க. ஆரத்தி காட்டுற ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கம். நீங்கள் தான் இந்த குழந்தைங்க, இந்த நாட்டின் எதிர்கால தூண்கள் நீங்கள் தான். உங்களால முடியும் என்றால் ஒரு மாபெரும் சரித்திரத்தை மாற்றி படைப்போம். புரியுதுங்களா? இந்தியாவால் முடியவில்லை, எவனாட்டி முடியல. இந்த உலகத்துல ஆயிரம் அடக்குமுறைகள் இருக்கட்டும், சாதிய வன்கொடுமைகள் இருக்கட்டும், நமக்கு படிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் நீங்க வந்து படிக்கிறீங்க. உங்களை வழி நடத்துற ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து பண்பாட்டு கொடுத்தீங்க. நான் வந்து ஒரு சாரதா ராமகிருஷ்ண வித்யாலயா ப்ராடக்ட் உடைய ஒரு மாணவன். என்னை பத்தி கிருஷ்ணன்ஜி சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி நீங்களும் வருவீங்க. நீங்க என்ன விவேகானந்த பண்பாட்டு பயிற்சி மையத்துல நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு பத்தாண்டு காலம் படித்தவன் நான். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எங்கும் இச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருடானே. இவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? சொல்லுங்க. அந்த திருவரங்கனே வந்திருக்கார். இவரை நான் பாராட்டுறேன்னா எனக்கு நான் இந்த இடத்து ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு காலையில ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். எனக்கு வழி தெரியல. அதனால் நான் திருவரங்கனையும் பரமாத்மாவே பார்த்தது இல்லப்பா, புரியுதுங்களா? எந்த கடவுளையும் கண் முன்னாடி நான் அந்த அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு எனக்கு உண்மையை சொல்லல. ஆனா இவர் தான், he is the man of the match. Match arranger வந்து சிங்காரம்ஜி. இந்த ஃபுல்லா ஒரு கோயிலை கட்டி அதில் வடிவமைச்சு எண்ணற்ற பொருட்களை வந்து கொடுத்தாலும் அதில் உயிர் ஓட்டி உங்களை மாதிரி குழந்தைங்களை உட்கார வச்சு இங்க ஜனரஞ்சகமாக கல்வி, பண்பாடு, கணினி, விளையாட்டு, ஆத்ம மொழிப்படுத்துற நல்லா திருவருட்பா, இது மாதிரி பல விஷயங்களை செய்கிறார். இந்த அற்புத மனிதர் இந்த மண்ணுக்காக வந்து படைக்கப்பட்டவர். யார் யார் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ அவருக்காக திருவரங்கன் இங்கே அழைத்திருக்கிறான். இந்த உடையவர் கோட்டை இவரால் பெருமை விடுகிறது. அதை நான் பாராட்டுக, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஜி ஜி ஒரு நிமிஷம். இல்ல, உண்மையில அவர் ஜி பேசினதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயம். ஆனா ஒரே ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. எல்லா புகழும்
யாருக்கு ஒரு
எல்லா புகழும் யாருக்கு? இறைவன் ஒருவனுக்கு. ஜியுடைய அன்புக்கு நன்றி. ஒரே ஒண்ணுதான் இங்க, ராமானுஜர், ராமானுஜர், ராமானுஜர்.
இங்கே மேடையிலே மிக கல்வியாளர்கள், புதல்வர், ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் அவர் சொல்றாங்க, ஒரு குடும்பத்துல எப்படி அந்த வழி நடப்பு இருந்தால், எப்படி அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் சீர்குலைந்து இருந்தால், அவங்க அம்மா அப்பா எப்படி வளர்த்து இருந்தா சிங்காரம்ஜி மாதிரி ஒரு நல்ல மனிதரை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க முடிஞ்சிருக்கு. அவருக்கு சிங்காரம்ஜி சார்பாக ஒரு கைத்தட்டலை வழங்குமாறு இங்கே தாய்முடன் தெரியும். அன்பு குழந்தைகளே, நான் கைத்தட்டல் தான் கேட்கிறோம். நான் ஆரம்பிக்கிற என்ன பண்ணுவோம், கரெக்டா இருக்கும். One two three one two three one two three ready three two one ready three two one. Very good, very good. இப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்மளுடைய சீனியர்களுக்கு தான் ரெஸ்பெக்ட் பண்ணணும், சரிங்களா? அடுத்ததாக நம்ம கிருஷ்ணன்ஜி, இவரை பத்தி நம்ம சொல்லவே தேவை கிடையாது. உங்களுக்கு ஓம் ஓம் ஓம். எல்லாம் வல்ல பரம்பொருளே, இந்த நாளை இனிய நாளாக படைத்ததற்கு நன்றி. எனக்காக இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம் இவைகளை படைத்ததற்கு நன்றி. நான் உண்ண உணவும் பருக நீரும் கனிகள், மலர்கள், காய்கறிகளை படைத்ததற்கு நன்றி. என்னை பாதுகாக்க தாய், தந்தை, சகோதரர், உறவினர்களை படைத்ததற்கு நன்றி. நான் எடுத்த காரியம் உறுதுணை புரிவாயாக. நான் எடுத்த காரியம் வெற்றி பெற உறுதுணை புரிவாயாக. நான் ஜெயிக்க பிறந்தவன், ஜெயிக்கவே பிறந்தவன். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் அசதோமா சர்க்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. வலது கையில் சூரியன், இடது கையில் சந்திரன், பத்து விரலும் நட்சத்திரங்கள். நான் ஜெயிக்க பிறந்தவன், ஜெயிக்கவே பிறந்தவன். ஜெய் ஹிந்த்.
நன்றி.